Hi friends, welcome to Hanimishi Kitchens. Friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என் பொண்ணோட ஸ்கூல் ஆனுவல் ஃபங்க்ஷன் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த சாட்டர்டேவே நான் அந்த வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருப்பேங்க. பட் வந்து வீடியோ பார்த்திங்கன்னா நிறைய நேரம் சாங்ஸ் அங்கங்கே விட்டு விட்டு இருந்தேங்க கேட்குற மாதிரி. அது வந்து காப்பிரைட் ஸ்ட்ரைக் ஆகிடுச்சு. அதனால் வந்து வீடியோ டெலீட் பண்ணிட்டு திரும்பவும் வந்து எடிட் பண்ணி போஸ்ட் பண்ணுறேங்க. போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் டீ போட்டு கொடுத்துடலான்ட்டு டீ ஆற்றிட்டுருக்கேங்க. போகிறதுக்கு முன்னாடியே பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் இந்த கிச்சன் ஏரியா ஆகட்டும் வீடாகட்டும் க்ளீனாக வச்சுட்டு போனால் தாங்க மனசுக்கே நிம்மதியாக இருக்கும். ஏன்னா வந்து நாங்கள் ஈவினிங் வந்து 6:30க்கு தான் வந்து ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகுது. எப்படி பார்த்தாலும் நைட்டு வந்து ஒரு 1-2க்கு தான் முடியும். அதனால வந்து சரி எல்லாத்தையும் க்ளீனாக வச்சுட்டு போனால் நம்ம வந்து தூங்குற மாதிரி தான். ஏன்னா அங்கவே வந்து நைட் டின்னர் கொடுக்க போகிறாங்க. அதனால் வந்து டீ போட்டதுக்கு அப்புறமா பார்த்திங்கன்னா பாப்பா வந்து காலையில் ஆஸ் யூஷுவல் ஸ்கூலுக்கு போகிற மாதிரி அவள் கிளம்பிட்டாங்க. அவளுக்கு சரி சாத்துக்குடி ஜூஸ் போட்டு எடுத்துகிட்டு போயிடலான்ட்டு அவளுக்காக ஜூஸ் போட்டுட்ருக்கேங்க. சாத்துக்குடி ஜூஸ் பார்த்திங்கன்னா நல்ல எனர்ஜி கொடுக்கும்னு சொல்லிட்டு பழக்கடைக்காரர் சொல்லிக்கிட்டே இருப்பார். ஃப்ரெஷ்ஷாக பழம் வந்தால் போதும் 1 கிலோ கொடுத்து விட்டுருவார். சரி சாத்துக்குடி கட் பண்ணி ஜூஸ் புழிஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஜூஸ் புழிஞ்சிட்ருக்குங்க. மிக்சிலே பார்த்திங்கன்னா இது புளியறதுக்கான ஆப்ஷன் இருக்குங்க. அந்த ஜாரெல்லாம் யாரா கழுவுறதுன்னு சொல்லிட்டு சோம்பேறித்தனப்பட்டுன்னு சரி டைம் ஆகிடும் கழுவிட்டு இருந்தான்னு சொல்லிட்டு இதில் புழிஞ்சா, ஆனால் இதில் ரொம்ப நேரம் இழுத்துருச்சுங்க. அதுக்கு நான் அந்த ஜாரை கழுவி க்ளீன் பண்ணி தொடச்சியே எடுத்து கமுத்தி வச்சுட்டு போயிட்டுருப்பேங்க. அந்த அளவுக்கு டைம் இழுத்துருச்சு. கையும் ரொம்ப வலி எடுத்துக்கிச்சு. சோம்பேறித்தனப்பட்டதுக்கு இதுவும் தேவைதான்னு நினச்சிக்கிட்டேன். இப்படியே வந்து ஜூஸை புழிஞ்சி வடியை விட்டுட்டு நான் போயிட்டு ரெடி ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஜூஸ் வந்து நல்லா வடிஞ்சு வந்துருச்சுங்க. இப்போது இது வந்து நம்ம ஜூஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த சிப்பரில் ஊற்றிக்கலாம். இதில் ஊற்றிட்டு எப்படி பார்த்தாலும் பாப்பா ஸ்கூல் போகிறதுக்கு ஒரு 20லேருந்து 1/2 an hour ஆகிடுங்க. அதனால் வந்து 2 ஸ்பூன் சர்க்கரையும் ஒரு ஐஸ் க்யூபும் போட்டு எடுத்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா வந்து சாத்துக்குடி ஜூஸ் எப்போவுமே கொஞ்சம் நேரம் ஆகிட்டாவே ஒரு சிறு கசப்பு வந்துடுங்க. அந்த கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு சர்க்கரை கொஞ்சம் தூக்கலாக போட்டு ஐஸ் க்யூப்லாம் போட்டுக்கிட்டால் நம்மளுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும் குடிக்கிறதுக்கு. இல்லைன்னா அந்த கசப்புக்கு வாயே வைக்க முடியாது. இப்போது இதை வந்து எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு கிளம்பிட்டா ஃப்ரீயாக இருக்கும். எங்கே எப்போ போனாலும் பார்த்திங்கன்னா நான் வந்து இதெல்லாமே க்ளீன் பண்ணி வச்சுட்டு போயிடுவேங்க. அன்றைக்கி பார்த்திங்கன்னா குட்டீஸ்லாம் வராங்க. அதனால் வந்து அவங்களுக்கெல்லாம் பிஸ்கெட் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்கெட் எடுத்துக்கிட்டேங்க. அப்புறம் ஜூஸையும் பேக் பண்ணிவிட்டு ஸ்கூல் பக்கமே பேக்கரி இருக்குங்க. குட்டீஸ் பார்த்தா சும்மா விடுவாங்களா, எனக்கு இது வேணும் அது வேணும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பைசா எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல நான் ஒரு மெசேஜ் கொடுத்துட்றேன். ஏன்னா எங்கள் கடையில் நிறைய டைம் இந்த விஷயம் நடந்திருக்குங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃபோனில் பைசா இருக்குன்னு சொல்லிட்டு கையில் பைசா கொண்டு வராமல் ஸ்கேன் பண்ணுவாங்க. நிறைய டைம் அது சுற்றிக்கிட்டே இருக்கும். அவங்களுக்கும் டைம் வேஸ்ட் ஆகும். ரொம்ப நேரம் நின்றுட்டு இருக்கிற மாதிரி இருக்குங்க. எப்போவுமே ஃபோனை நம்பாமல் கையில் கையோடு கொஞ்சம் காசும் கொண்டு வர்றது நல்லதுங்க. நாங்களும் கிளம்பிட்டோம். கிளம்பி ஒரு 5:30க்கு போனால் 6:30 ஆகிடுச்சுங்க ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 6:30 போல் ஜட்ஜஸ்லாம் வந்தாங்க. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தமிழ் மிஸ் வந்து சூப்பராக தமிழ் உரை கொடுத்துருந்தாங்கங்க.
கரை சேர நான் துடுப்பு ஆகிறேன் என உயிரையும் மெய்யையும் அகரத்தோடு அக்கறையாய் அரிசுவடி ஆறவர்களை சிறப்பாக வழிநடத்துவது மட்டுமல்லாமல் எண்ணங்கள் தான் நம் வாழ்வை மாற்றும், வண்ணங்கள் அல்ல. நம்மில் பள்ளி முதல்வர் மரியாதைக்குரிய செல்வி KP சிந்து அவர்களுக்கும் கால் சுளுக்கும் கொள்வதில்லை, கண்ணயர்வும் கொள்வதில்லை, தோள்களும் துவள்வதில்லை, துடிதுடிப்பும் குறைவதில்லை என்ற வரிகளுக்கு ஏற்ப எமது முதல்வர்.
தமிழ் மிஸ் பார்த்திங்கன்னா சூப்பராக தமிழ் வரவேற்பு உரை கொடுத்துருந்தாங்கங்க. சூப்பராக இருந்துச்சு அதை கேட்கவே, தமிழில் அழகாக இருந்துச்சு அவங்க பேசினது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா குத்து விளக்கு ஏற்ற ஸ்டார்ட் பண்ணாங்கங்க. ஆனால் அங்கே அடித்த காற்றுக்கு அந்த குத்து விளக்கு நிற்கவே இல்லைங்க. எவ்வளோ நேரம் போராடி எப்படியோ ஒன்று குத்து விளக்கு ஏற்றிட்டாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா அங்கே வந்து குத்து விளக்கு ஏற்றி முடிச்சதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இறை வழிபாடு சூப்பராக மிஸ்ஸுங்க வந்து அந்த இறை வழிபாடு பாடினாங்கங்க. நல்லா இருந்துச்சு கேட்குறதுக்கே. இந்த ப்ரோக்ராமோட வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டுச்சுன்னா செக் பண்ணுங்கள். இறை வழிபாடு முடிஞ்சதுக்கப்புறமா தமிழ் தாய் வாழ்த்தெல்லாம் பாடிட்டு அப்புறம் வந்து பிரின்ஸிபல் அப்புறம் வந்து ஜட்ஜஸ்லாம் வந்து ஸ்பீச் கொடுத்ததுக்கப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இது ஸ்போர்ட்ஸில் ஸ்கூல் ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ப்ரைஸ் கொடுத்துட்டு இருந்தாங்கங்க. இது முடிஞ்சதுக்கப்புறமா வந்து dance ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு சாங்கே பார்த்திங்கன்னா என் பொண்ணோட சாங்கு தாங்க. சந்திரமுகி 2ல் classical சாங் வரும் இல்லைங்களா தெலுங்கில், அந்த சாங் தாங்க. இதில் பார்த்திங்கன்னா பிள்ளைங்கள்லாம் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, மேக்கப்பு, காஸ்டியூம் எல்லாம் ஒரே மாதிரி இருந்ததுனால எனக்கே என் பொண்ணு எங்கே இருக்கான்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அவளுடைய ஸ்மைலை வச்சு தான் என் பொண்ணு இதுதான்றதை கண்டுபிடிச்சுங்க. என் பொண்ணு பார்த்திங்கன்னா வீடியோவுக்கு லெஃப்ட் சைடில் செகண்டாக முன்னாடி இருக்கா இல்லைங்களா, செகண்டாக, அதாங்க என்னோடய பொண்ணு. இவங்க சாங்ஸ் முடிஞ்சதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எல்கேஜி யூகேஜி ஸ்டூடெண்ட்ஸ் தாங்க. குட்டீஸ் அழகாக ஸ்டேஜில் அந்த மிஸ்ஸுங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து குட்டீஸ் அழகாக அங்கங்கே அரேஞ்ச் பண்ணி விட்டு அதுங்க dance போடக்குள்ளே பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. பிள்ளைங்க ஆடினது ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டு இருந்தாங்க மழலை டான்ஸோட. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க அன்றைக்கி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஓனாகவும் வரவங்களும் வந்தாங்க, பஸ்ஸில் வரவங்களும் வந்தாங்க. பஸ்ஸில் வரவங்களை பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து பஸ் ஸ்டாண்டில் போய் பிக்கப் பண்ணிக்கிற மாதிரியும், நைட்டு பார்த்தீங்கன்னா ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எங்கெங்கே இறங்குவாங்களோ அந்த ஸ்டாப்பில் கூட்டிகிட்டு போய் பஸ் வந்து ஸ்கூல் பஸ் வந்து இறக்கி விடுற மாதிரியும் பிளான் இருந்ததுனால நல்லா நிறைய பேர் வந்திருந்தாங்கங்க. ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு அங்கே. இவங்களுடைய பாட்டெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா குட்டீஸோட பாட்டெல்லாம் கேட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பசி எடுத்துக்கிச்சு. உடனே வந்து பசி எடுத்தால் நம்ம வயிறு கப்புனா இருக்கும், சரி போய் சாப்பிட்றலான்னு சொல்லிட்டு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு. சாப்பாட்டை பார்த்ததும் வீடியோ எடுக்க கூட தோணலைங்க. அண்ட் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இட்லியும் சட்னி, சாம்பார், அப்புறம் வந்து குஸ்கா, குருமாலாம் கொடுத்துருந்தாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. சாப்பிட்ற இதில் வீடியோ எடுக்க கூட மறந்தாச்சு. குட்டீஸ் எல்லாம் பார்த்திங்கன்னா அழகாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி விட்டுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அந்த பிள்ளைங்களோட dance பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கண்ணுக்கு இதமாக இருந்துச்சுங்க பிள்ளைங்க dance, மழலை டான்ஸோட.
இவங்க dance முடிஞ்சதுக்கு அப்புறமா முருகர் சாங்கு தாங்க. இந்த சாங் எல்லாருக்குமே நல்லா ஞாபகம் இருக்கும். 90s கிட்ஸ்க்கெலாம் நல்லாவே ஞாபகம் இருக்குங்க. வேலவன் சீரியலோட டைட்டில் சாங் தாங்க. அந்த சாங் கேட்டதுமே கூஸ் பம்ப் வந்துருச்சுங்க. அப்படியே ஓல்டு மெமரிக்கு போயாச்சுங்க நான். ஏன்னா வந்து அப்போ பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு வேலவன், 6:30க்கு பார்த்தீங்கன்னா my dear பூதம், இதெல்லாம் வந்து என்னோடய ஃபேவரட் சீரியலுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சக்திமானு, சிந்துபாத்து இதெல்லாம் வந்து நல்லா இருக்குங்க. இந்த சீரியல்லாம் போடக்குள்ள நல்லா டிவி முன்னாடி போய் ஆஜராகிடுவேங்க. அது வந்து இந்த வேலவன் சீரியல், my dear பூதத்துக்கு அப்புறம் ஆனந்தம் சீரியல் கூட உட்காந்து பார்த்துட்டு இருப்பேங்க. அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் சீரியல்லாம். அவ்வளோதாங்க. இதெல்லாம் பார்த்து முடிச்சதுக்கப்புறமா dance போட்டாங்க இல்லைங்களா, அந்த ஸ்டூடெண்ட்ஸோட பேரண்ட்ஸ் போயிட்டு டீச்சர்ஸ் கிட்டே சைன் பண்ணி கொடுத்துட்டு தான் வந்து ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு வர மாதிரி. சரி, நான் வந்து சாப்பிட்டதுக்கப்புறமா பாப்பாவையும் கூட்டிகிட்டு வந்து அவளையும் சாப்பிட வச்சுட்டு நாங்கள் கிளம்பியாச்சுங்க. நாங்கள் பார்த்திங்கன்னா ஒரு 10 o'clockல கிளம்பிட்டோம். இதுக்கு மேலே உட்காந்தா பிள்ளைங்கள்லாம் தூக்கம் வருதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க குட்டீஸுங்கெல்லாம். அதனால் வந்து கூட்டிக்கிட்டு ஒரு 10க்குலாம் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. ப்ரோக்ராம் பார்த்திங்கன்னா 1 to 1:30 அந்த மாதிரி தான் முடிஞ்சிச்சுன்னு சொன்னாங்க. அது அவ்வளோதாங்க. இந்த வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hanimishi kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களை வந்து சேருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்களும் கிளம்பி போயாச்சு. வீடும் க்ளீனாக இருந்ததுனால போனதும் நல்லா தூங்குற மாதிரி தான். குட்டீஸ்க்கு மட்டும் பாலாற்றி கொடுத்துட்டு நல்லா தூக்கம் போட்டாச்சுங்க. அடுத்த நாள் திருச்செந்தூர் கிளம்ப போகிறோம். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவை இவ்வளோ பொறுமையாக பார்த்ததுக்காக உங்களுக்கு நன்றி ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்ப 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 நன்றி ஃப்ரெண்ட்ஸ். Thank you.